ஹாய் மக்களே, இன்றைக்கி மத்தி மீன் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். மத்தி மீன் நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி இப்படி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கு தேவையான மசாலா பார்க்கலாங்க. குழம்பு மசாலா போட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பெப்பர் ஜீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. எல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், மீன் மசாலா பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அந்த மீனில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. மீன் வறுவல் மசாலா வெளியில் வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. அதை விட இது நல்லா இருக்குங்க. பாருங்கள், மசாலாவும் நல்லா மீனில் கலந்து விட்டாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சிட்டு வறுத்துக்கலாங்க. இப்போ மீன் வறுத்துக்கலாங்க. சட்டி சூடாயிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கருவேப்பிலை வச்சுக்கலாம் ஒரு கொத்து. இப்போ மீன் எடுத்து வச்சுக்கலாங்க. மீன் நல்லா வேகட்டுங்க. மீன் திருப்பி போட்டுக்கலாங்க.
இப்போ மீன் ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்துடலாம். பாருங்கள், மத்தி மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.